கர்த்தரோட பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் 2001இல் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை ரொம்ப நேசிக்க ஆரம்பித்த போது எனக்கு ஜெபிக்கலாம் தெரியாது, வேதம் வாசிக்க தெரியாது, நான் படிக்கல. கர்த்தரை அப்படியே நடத்தி கொண்டு ஒரு கன்வென்ஷன் மீட்டிங்க்கு போயிட்டு நான் கடந்து வரும்போது 2007 லாஸ்ட்ல அந்த குறுக்குப்பேட்டை பிரிட்ஜு அடியில ஒரு தாயார் தர்பீஸ் பழம் வித்து கொண்டிருந்தாங்க. என்னை கூப்பிட்டாங்க. என் மகன்கிட்ட சொன்னார், எனக்கு தாகமா இருக்குதப்பா ஒரு மாதிரி. அதை போய் நாங்க வாங்கினோம் காசு கொடுத்து. பாத்தீங்கன்னா அது மேல ஒரு ஈய உட்கார்ந்து இருந்துச்சு. அதை பார்த்ததே எனக்கு ஒரு அருவருப்பா இருந்துச்சு. நான் கடந்து வந்துட்டேன், எனக்கு வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அம்மா சொன்னாங்க, அம்மா வாங்கம்மா, வியாபாரமே ஆகல அப்படின்னு. அப்ப எங்க மகன் சொன்னா, அம்மா ஆண்டவருக்குள்ள இருக்கிறோம், அதை வாங்கினீங்கன்னா அவங்களும் ரட்சிக்கப்படுவாங்க, ஒரு சந்தோஷம் வரும்போது திருப்பி நான் கடந்து போனேன். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் அவர் காதோரமாய் வந்து பேசுகிற வார்த்தை, நீ எப்படி இருந்த உலகத்துல என்னை அறியாத நாட்களை பொட்டும் பூவுமா மனுஷர் சாப்பிட்டு அளவு போட்டு அங்க பிரதேசம் பண்ணி அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாருங்க. என் காதோரமா வந்து ஒரு பாடல், திரும்பி பாரு அப்படின்னு சொல்லும் போது பார்த்தா அந்த ஏழு அந்த குப்பை மேட்ல குப்பையை கொளுத்தி கொண்டு இருக்காங்க ஒரு 6 பேர். அந்த இடத்துல எல்லாம் தள்ளுறாங்க. ஆண்டவர் சொன்னார், ஒத்து பாரு ஒத்து பாரு. நான் திருப்பி பார்த்தேன், எனக்கு தெரியல. நான் கேட்டேன், ஏன் அது யார் தெரியுமா அப்படின்னு சொன்னாரு. நான் உன்னை தேடி வரலன்னா உன்னையும் அப்படிதான் கொட்டி வச்சிருப்பாங்க இல்லையா? உன்னை தேடி வந்து மீட்டு எடுத்து உன்னை ரட்சிப்பு கொடுத்தேன், ஒரு ஈக்காக அருவருப்பாய் பார்க்கிறேன் என்று சொல்லும் போது ஆண்டவர் ஒரு பாடலை கொடுத்தார். எனக்கு அது ஒரு அர்த்தங்கள் புரியாத இருந்தது. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8வது சிறியவனை குழியிலிருந்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாகிய கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார் இல்லையா? கொடுக்கப்பட்ட ரொட்டினிலே குப்பை கொட்டம் மூட்டினிலே குப்பையாக வாழ்ந்து வந்தே அப்போ, நீ தப்பு செஞ்சே வாழ்ந்து வந்தே அப்போ. கொடுக்கப்பட்ட ரொட்டினிலே குப்பை கொட்டம் மூட்டினிலே குப்பையாக வாழ்ந்து வந்தே அப்போ, நீ தப்பு செஞ்சு வாழ்ந்து வந்தே அப்போ. இயேசு தேடி வந்தாரா நமக்கு ஜீவன் தந்தாரா, இயேசு தேடி வந்தாரா நம்மையும் வாழ வைத்தாரா. குப்பை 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 மக்கன குப்பை ஐ, மக்கன குப்பை ஐ, மக்கன குப்பை மக்கன குப்பை மக்கன குப்பை எதுக்கு சொந்த குப்பை ஐ, மக்கன குப்பை எதுக்கு சொந்த குப்பை சொல்லுமா. மக்கன குப்பை எதுக்கு சொந்த குப்பை, மக்கன குப்பை எதுக்கு சொந்த குப்பை. குப்பை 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 குருடு பட்டா குப்பை குருடு பட்டா குப்பை குப்பையை கோபுரமாய் மாற்றின இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில வந்தார். ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றினார். கல்லுக்கும் மண்ணுக்கும் பூவுக்கும் புல்லுக்கும் நான் வாழ்ந்த நாட்கள் உண்டு. கர்த்தர் இந்த நாள் என்னை சாட்சியாக வைத்த தேவன் இந்த பாடலை தந்த கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவுக்கு நான் ஜெபிக்கும் நல்ல பிதாவே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவநாம மகிமைக்கென்று அருமையான ஒரு நல்ல ஊழியக்காரர்களை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நன்றி செலுத்துகிறேன். முதலாவது தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். 2001 பிசாசு பிடியிலும் எனக்கு கேன்சர் கட்டினாலும் இயேசுவை எனக்கு என் வாழ்க்கையில தேவன் தேடி வந்தார் என்று தான் சொல்லுவோம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி எத்தனையோ பேர் வந்து சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், ஆமா, இயேசு கிட்ட போறவங்கலாம் பாவம் செஞ்சுதான் போவாங்க, சும்மா ஏமாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களை ஒரு ஏளனமாய் தூஷணமாய் பேசுறது உண்டு. எனக்கு கர்த்தரோட